வணக்கம் மக்களை, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா உல உலக புகழ்பெற்ற கண்ணபுரம் மாட்டுச்சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். என்னோட நம்ம எடிட்டர் வந்து ரமேஷ் அவர் வந்திருக்காரு. அவர் தான் இந்த வீடியோ ஃபுல்லாகவே உங்களுக்கு காட்ட போகிறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்ன நம்ம முத்து நண்பர்கள் நலமா இருக்கீங்களா? என்னடா எப்பவுமே கேமரா பின்னாடி வந்து பேசிட்டு இருப்போம், இன்னைக்கு முன்னாடி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, கண்ணபுரம் மாரியம்மன் சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம் கோயிலுக்கு. அப்போ வாங்க அப்படியே பேசிட்டு இருப்போம். வழக்கமாக கண்ணபுரம் மாட்டு சந்தை தான் எல்லாரும் பேசியிருப்பீங்க. மாட்டு சந்தை எல்லாத்துக்கும் தெரியும், கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷமா இருக்கு. ஆனால் கண்ணபுரம் மாரியம்மன் பண்ணிக்கிறது தெரியுமா உங்களுக்கு? இந்த மாரியம்மன் கோயில். இந்த மாரியம்மன் பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு தாயின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த பெருவழிச்சாலைன்னு சொல்றது வீர ராஜகேசரி பெருவழிச்சாலைன்னு சொல்லுவாங்க. சேரன், பாண்டியர், சோழர் எல்லாருமே இந்த வழியை பயணிச்சுக்கிறாங்க. இந்த கோயில் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, இந்த கோயில் ஒரு ஆயிரத்தி அறுநூறு வருஷத்துக்கு முன்னாடி சீன யாத்திரை ஒருவர் வந்திருக்கிறாரு. அப்ப இந்த கோயிலை பத்தியும் இங்க நடக்கிற மாட்டு சந்தையை பத்தியும் தெளிவாக அதில் கொடுத்திருக்கிறாரு, குறிப்பு கொடுத்துருக்காரு. இப்படி பார்த்தீங்கன்னா அதை வச்சு பார்க்குறப்போ இந்த கோயிலோட வளமை என்ன, மாட்டு சந்தை எவ்வளோ நாளாக நடக்குது, எத்தனை பேர் வர்றாங்க அப்படிங்கிற பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். அதில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்துலேயே ஒரு சீஸ்வரர் கோயில் இருக்குது, அகசீஸ்வரர் கோயில்னு சொல்லிட்டு சோழர் காலத்தில் கட்டப்பட்ட கோயில் ஒன்று இருக்குது. அதை பற்றி யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. மாட்டு சந்தைக்கு வர்றாங்க, மாட்டு சந்தை மட்டும் தான் பார்த்து பேசுறாங்களே ஒழிய இந்த கோயில்கள் பற்றி யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. இப்போ திருவிழா நடந்துட்டு இருக்குது, திருவிழா மக்கள் நிறைய வந்துட்டு இருக்கிறாங்க, அதையும் பார்ப்போம். அப்படியே வாங்க மாட்டு சந்தை போயும் பார்ப்போம். அடுத்து வாங்க. வணக்கம், எங்கேருந்து வர்றீங்க?
நாங்கள் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடிலேருந்து வரோம்.
உங்க பேரு?
மணிகண்டன்.
மணிகண்டனுங்களா? நம்ம இதெல்லாம் வாங்கியிருக்கீங்க, எத்தனை வாங்கியிருக்கீங்க?
இது வந்து நிறையா வாங்கியிருக்கோம், தெரியலை.
ம்
இதெல்லாம் ஜல்லிக்கட்டு மாடு தான்.
அப்படியா? எல்லாமே ஜல்லிக்கட்டு மாடு தானா?
ஆ எல்லாம் மாட்டு.
எத்தனை வருஷம் வர்றீங்க?
நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு வருஷம் வரேன்.
ஆ அப்படிங்களா?
இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா எல்லாருமே வந்துருக்காங்க.
எத்தனை மாடு வச்சிருக்கீங்க நீங்க?
எங்கள் வீட்டில் ஒரு மூணு மாடு கிடக்கு.
மூணு மாடு இருக்கு. உங்க ஊர்ல இந்த மாதிரி உங்க ஊர்ல நிறைய பேர் வந்திருக்கீங்களா?
நிறையா பேர் வந்திருக்கோம்.
அப்படியா?
ஆ
எத்தனை நாள் இருக்கீங்க இங்க?
நாங்கள் இப்போ நேற்று நைட்டு தான் வந்தோம், இப்போ கிளம்பிடுவோம்.
அப்படிங்களா? சரி சரி சரி. இப்போ எப்படி இருக்கு உங்க சந்தை?
பார்க்க நல்லா இருக்கு. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டோம்.
ம் ம் அப்படியா?
எதுவுமே மாடெல்லாம் வாங்க முடியல. மாடு வந்தால் கண்ணுட்டி வச்சு வாங்கிட்டு போவோம். இப்போ எதுவுமே வாங்க முடியல எங்களால்.
சரி சரி. வாங்கிக்கிறீங்களா? அதாவது மாடு ஏதாவது இப்போ ஒன்றாவது
இப்போ மாடு எதுவும் வாங்கல, அதான் நல்லா எதுவுமே இது சரியில்லை.
தெரியல.
அடுத்த வருஷம் திருவிழாவுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் வாங்கிட்டு.
சமூகத்தில் சாட்டை ரொம்ப முக்கியம். சாட்டை இருந்ததுனாவே எல்லாமே சரியாக இருக்கும். அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துக்குள்ளேயே சாட்டை இருந்தது நாங்கள் படிக்கிற காலத்துல எல்லாம். ஆனால் இப்போ அந்த சாட்டை இல்லாதனால தான் அது ஆசிரியர்களுக்கு இந்த சாட்டை போடுங்கிறதுனால இன்றைக்கி காவல்துறையிட்ட சாட்டை போயிருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இன்றைக்கி சமூகம் மாறிடுச்சு. அந்த சாட்டை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி சாட்டைக்குன்னு தனியாக ஒரு கடை இருக்குது. இது பார்த்தீங்கன்னா எல்லா விதமான சாட்டையும் இருக்குது. சின்ன இதுலேருந்து அலங்கார சாட்டை, எது இவ்வளோ இவ்வளோ வடிவம் போடுறது வந்து ஒவ்வொரு ஒன்றும் ஒவ்வொரு வகையாக இருக்குது. வாங்க அப்படியே பார்த்துட்டே வருவாங்க.
நீள சாட்டை, குறுகலான சாட்டை எல்லாம் இருக்குது. எப்படி பார்க்க. அண்ணா வணக்கண்ணா, எங்கேருந்து வர்றீங்க நீங்கள்?
வணக்கம், சொல்லுங்கள். குருவட்டிருங்க.
குருவீங்களா? ஆ, எத்தனை வருஷம் வர்றீங்க இங்கே?
இங்கே ஒரு பத்து நாற்பது வருஷம் வராங்க.
சாட்டையில் உங்கள் சொந்தத்தை இருக்குங்களா?
சொந்த சொந்த தயாரிப்பு சார்.
இல்லை எத்தனை வகை இருக்குங்க?
குதிரை சாட்டை இருக்குது, பெரிய சாட்டை இருக்குதுங்க, சின்ன சாட்டை இருக்குது, ரேஸ் கம்பு இருக்குதுங்க, ரேஸ் கம்பு இருக்குதுங்க.
ம், ரேஸ் கம்பு. ரேஸ் கம்புங்கிறது
ரேஸ் கம்புங்க இந்த மாதிரி ரேஸ் கம்புங்க,
சரிங்க சரிங்க.
இந்த மாதிரி ரேஸ் கம்புங்க சார்.
இது எதுக்காக இப்போ வந்து இந்த காலை ரேஸுக்கு போகிறோமா, ரெகுலர் ரேக்கலா ரேஸுக்கு போகிறீங்களா?
கார் ரேஸுங்க, ரேக்கல ரேஸுங்க, மாட்டு ரேஸுங்க.
ஆ சரிங்களா, சரிங்க. இது ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை இருக்குங்களாண்ணா?
ஒவ்வொன்றுக்கும் ஒரு விலை இருக்குங்க.
ம் சரிங்களா.
நாங்கள் எல்லாம் ஒரே விலை தான் கொடுக்குறோங்க.
ஆமாம், ஒரே விலைக்கு தான் கொடுக்குறீங்க.
ஒரே விலை தாங்க. அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறது ஐம்பது ரூபாங்க ஒரே விலை.
நீங்கள் கேட்டால் கூட அனுப்பிச்சி வைப்பீங்களா? நீங்கள் யாராச்சும் கேட்டீங்களா அனுப்பிச்சி வைப்பீங்களா?
எனக்கு கேட்டால் அனுப்பிச்சி வைக்கோங்க, அனுப்பிச்சி வைப்பேங்க.
உங்கள் நம்பர் சொல்கிறீங்களா?
ம் சொல்கிறேங்க. தொண்ணூற்றி நாலுங்க நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தாறு இருபத்தி மூணுங்க.
பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்ணனோட நம்பர் அதுதான். நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லா வகையான சாட்டையும் கிடைக்குது. கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாதிரி சாட்டை வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சுருவாங்க. சரிங்களா? முத்தூர் மீடியாங்கண்ணா. ஆமாம் ஆமாம், முத்தூர் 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 மீடியாங்க. ஆமாம். இப்போ மாட்டு சந்தை பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு தேவையான பொருள்கள்லாம் விற்கிற கடை இந்த கடையில், இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முகநாங்கரிலேருந்து சாட்டையிலேருந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் இங்கே கலந்துருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் எடுத்துக்கோம் இந்த இந்த வழி நடுக்க அந்த சா கடை தான் இருக்குது. வாங்க அந்த கடையில் பற்றி பார்ப்போம், அப்படியே பேசுவோம். நான் வணக்கம், இங்கிருந்து வர்றாங்க நீங்கள்?
எடப்பாடி.
எடப்பாடியிலேருந்து வரீங்களா? இந்த எத்தனை வருஷம் வரீங்க இந்த கோயிலுக்கு?
இதில் பத்து வருஷமாக வந்துட்டுருக்குறேங்க.
உங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது சந்தைக்கெல்லாம் போவீங்களா?
எல்லாம் தேருக்கு போவோம்.
தேர்களுக்கு மட்டும் போவீங்க. எந்த மாதிரி எந்த ஊர் தேர்களுக்கு போவீங்க?
அந்தியூர் தேர் எல்லாம் போவோம்.
சரி. இந்த மாதிரி மாட்டு சந்தை இது மாதிரி வேறு எங்கே நடக்குதுன்னு தெரியுங்களா?
அந்தி காளிப்பட்டி, ம் அந்தியூர்.
காளிப்பட்டி, அந்தியூர்.
ம்
எப்படி பரவாயில்ல, இந்த வருஷம் தேர் எப்படி இருந்துச்சு?
ஏ சும்மா தாங்க வியாபாரம்.
ஆமாங்களா? ஆ, கொஞ்சம் சுமாருங்க. எதனால நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன் அவ்வளோ ரொம்ப சுமாராக இருந்துன்னு நினைக்கிறீங்க?
என்னண்ணா
ஏன் அவ்வளோ சுமாராக இருந்துன்னு நினைக்கிறீங்க?
வியாபாரமே டல்லா இருக்குதுங்களே.
அதுதான் வெயில் காரணமா?
ம் ம் வெயில் தான், ஜனமெல்லாம் வந்துட்டு நேரத்துக்கே கிளம்பிக்கிறாங்க.
அப்படிங்களா?
ஆ பொழுதுன்னு நாற்பது அப்புறம் ஜனமெல்லாம் போயிடுறாங்க.
சரி பாரு.
இந்த தானே வியாபாரம் விற்கும்.
ஆமாம் ஆமாம், வெயில் அதிகமாக இருக்கிறனால வேகமாக கிளம்பிடுறாங்க.
ஆ நேரமாக கிளம்பிக்கிறாங்க. நைட்டு வராங்க, நேரமாக போயிடுறாங்க. அதனால வே நாங்கள் இன்னும் எட்டு நாளைக்கு இருப்போங்க.
இன்னும் எத்தனை நாள் இருப்பீங்க இங்கே? இன்னும் எத்தனை நாளைக்கு இருப்பீங்க?
ஆ தேருகளுக்கு மட்டும் இருப்போங்க.
ஆ, தேர் இருக்கிற வரைக்கும் இருப்பீங்க.
ஆ.
நீங்கள் நீங்கள் வாட்டுக்கு நீங்கள் வாட்டுக்கு பேசுங்க.
பைசூல் முப்பது ரூபா சொல்லும்போது பைசூல் சொல்லணும். இப்போ சொல்றது
இன்னும் ஐநூறு ரூபா சேர்த்து ஐநூறு ரூபாய் கொடுடா.
கொண்டாடா, ஐநூறு ரூபாய்க்கு கொடுங்க. கொடுடா.
ஒரு பழமொழியை சொல்லுவேன், ஆனா சிரிப்பீங்கல்ல.
ஒண்ணு வேண்டாம், கொடுங்க, கொடுங்க ஓட்டு.
சொல்லுங்க கேட்போம்.
இவ்வளவு தூரம் கேட்டா.
பஞ்சாங்கம் வேணுமான்னு கேட்பாங்க.
அருமை. சரி, ஆ, மியூட் பண்ணிக்கலாம்.
ஏன் இத்தனை பேர் சேர்ந்து ஒரு கிழவனை போட்டு இந்த மாதிரி மிரட்டுறீங்க?
கிழவன் சொன்னபடி கேட்க மாட்டேங்குது.
கிழவன் நம்ம சொன்னபடி கேட்கற, கிழவன் என்ன சொன்னபடி கேட்க மாட்டேங்குது.
இது என்ன சொல்லி கேட்டு இல்ல கையில
ஆ? கையில பக்க பக்கத்துலயே வச்சிருக்காரு.
என்னது? ஓஹோ, ஆஹா.
அண்ணா, இருபத்தி நாலுனா கொஞ்சம் பணத்தை எண்ணிக்கணும்.
இருபத்தி
என்னண்ணா? இருபத்தி நாலு இருபத்தி நாலாயிரம் பணத்தை எண்ணிக்கோ.
அவனு இருபத்தி நாலு தான் கொடுத்தான் அந்த பையன்.
எந்த பையன்?
என்னப்பா?
ஐயா பண்றீங்க?
எண்ணி எண்ணி
இருபத்தி நாலு.
தப்பா பண்ணுவாங்க அதெல்லாம்.
நீ என்ன பண்ற? இருபத்தி நாலு தான் இருக்குது. அப்புறம் இருபத்தி அஞ்சாவது இருபத்தி
எண்ணிடு. அப்புறம் அங்கிட்டு போட்டு
இவரு கொடுத்த பணம் தான் இருக்கு, வேற ஒண்ணும் போகாது இல்ல. இன்னொரு ரெண்டு இன்னொரு ரெண்டு காகிதம் பண்ணுங்க. வரும்.
ரெண்டு காகிதம் எங்களுக்கு கொடு.
ஆனா நான் சொல்றது, நான் ஒருத்தர் தான் பேசுறேன், நீங்க பதினா ப- அஞ்சாறு பேர் பேசுறீங்க.
ஒண்ணும் ஒண்ணும் பண்ண முடியல.
ஒண்ணும் பண்ண
பண்றதுக்கு ஒண்ணும் பண்ணல.
ஒண்ணும் பண்ண முடியல.
இன்னொரு ரெ-
சிங்கம்னா நீ நீ தானே சிங்கம்.
இன்னொரு ரெண்டு காகிதம் பண்ணுங்க. இந்த இருபத்தி நாலுக்கு
கொடுன்னா அப்புறம் சும்மா போய் ஒரு
ஏய்,
என்ன சொல்ற? மாத்தி தரியா இல்ல காசு கொடுக்குறியா?
கொஞ்சம் ஒரு இன்னொரு சொல் இந்த பக்கம் வா.
என் காட்டு ஏன்னா என் காட்டு கோயில செலவு
இவ்வளவு தூரம் பேசுறீங்களா? சரி, ஒரு இன்னொரு ஐநூறு ஐநூறுரூவா குறைச்சிக்கிட்டு கொடு. ஏ ஐநூறுரூவா எடு, இந்த ஏடு பொடி கையில
என்ன ஆறாயிரம் ரூபாய் செலவு இருக்குண்ணா. வைனா நீ ஆறாயிரம் ரூபாய் செலவு இருக்குண்ணா.
எங்களுக்கு செலவு எங்களுக்கு எங்களுக்கு செலவு இருக்குது.
கும்பகோணம் போகணும்.
எங் கும்பகோணம் நீங்க அதுக்கு அந்த பக்கம் போங்க. மாங்குடி மாங்குடி வாங்க.
எவ்வளவு வாடகை எவ்வளவுண்ணா?
கும்ப கும்பகோணத்துக்கு போனா- கும்பகோணத்துக்கு ஆறு ரூபா கொடுங்க.
வைனா சந்தோஷமா வேணா.
ஆறு ரூபா கொடுங்க, நான் வண்டி தாட்டி விடுறேன்.
மாடை அந்த மாதிரி அவர் கையில
ஆறு ரூபா கொடுங்க. கும்பகோணம் இது மாதிரி கும்பகோணத்துக்கு ஆறு ரூபா கொடுங்க, நான் தாட்டி விடுறேன் வண்டி.
நீ நீ வந்து தங்கம்னா நீ அந்த ஐநூறு உனக்கு பெருசு இல்ல.
ஆயிரம் வேண்டாம், ஒரு ஐநூறு எடு, ஐநூறு எடு.
இப்ப ஐநூறு மாத்து மாத்து நீ மாத்து.
மாத்து மாத்து. டேய், ஐநூறு கொடு.
மா- மாத்துனா. ஏன்னா
இவ்வளவு பேர் பேசுறதுக்காக ஒரு ஐநூறு ஐநூறு எடு.
அவரை கசக்க வேண்டாம்.
பெரியவர் சொன்னதுக்கு ஒரு மதிப்பு
அவருக்கு அவ- நீ கசக்க வேண்டாம். மாட்டு மாட்டை மாட்டி விடணும்.
மதிப்பு
ஓ, உனக்காகத்தான் ஐநூறு எடு.
அதெல்லாம் ஒண்ணும்
மாத்தாரு.
ஏந்திரி ஏந்திரி மாத்திரியா?
மாத்தி குண்ணா நீ.
ஒரு காகிதத்தை எடுங்க, நான் மாத்தாரு.
மாத்தி
எடுங்க எடுங்க. அப்படி வேண்டாம்.
நீ மா- மாத்துங்கண்ணா. இந்த மாத்துங்கண்ணா பெரியவர். அவர் கையால அவரு தர சொல்றேன்
இன்னும் இன்னொரு காகிதம் எடுங்க. இன்னொரு காகிதம், ரெண்டு காகிதம் கேட்டேன்.
எடுண்ணா மாத்து.
உனக்காக இன்னொரு ஐநூறு ரூபா கம்மி.
சரி, வாணா வாணா எழுந்து எழுந்துண்ணா.
வாரேன். ஏய் டேய் பாபு,
உன் கையால கொடு. நீ உன் கையால கொடு.
அதெல்லாம் கொடுப்பாரு, அதெல்லாம் கொடுப்பாரு, அதெல்லாம் மாத்தி கொடுப்பாரு.
நான் தகவல் கொடுக்குறேன். இன்னொரு காகிதம் கொடுத்தா கொடுப்பேன், இல்லை போனா இல்லை.
சரி சரி, எல்லாமே வாங்கிக்கோ.
ஆமா,
அஹ் நீ மாத்தி கொடு, மாத்தி கொடு.
ரொம்ப ரொம்ப குறைச்சு போட்டீங்க.
இல்ல குறைக்கல.
முப்பது ரூபாய்க்கு விற்க அந்த கண்டுக்குட்டி. என்ன கடைசியில ஒரு ந- ஒரு நல்ல இதுக்கு வந்துட்டு
நீ எந்த மாத்திக்கலாம்.
சரி எடு ஒரு காய்.
எடுண்ணா.
தாரா எந்திரி.
எடு மாத்தி நீ ஐநூறு வாங்கிக்க வாங்கிக்கோ.
இருக்கு,
வாங்கிக்கோ, எப்போ வாங்கிக்கோ, உன் கையால கொடு. அதை மாத்துனா.
எடுங்க.
எடுக்க மாட்ட மாத்து.
ஐநூறு தானே வாங்கிக்கணும்.
எடுங்க, எடு.
நம்ம எங்க அண்ணன் தரேன், அண்ணன் மாதிரி கதை இருக்கு.
வேணா மாத்துட்டேன்.
எடுங்க, நூறு ஐநூறு எடுங்க. மாத்தி கொடுத்தா போயிடுறீங்க. அப்புறம் யார்கிட்ட கேக்குறது? மாத்தி கொடுத்தா போயிடுறாங்க.
இங்க உட்கார போறேன். சரி, நான் உட்கார போறேன் இப்ப.
எடு, யாரு கொடுக்குறீங்க?
மாட்ட மாத்து.
முத முத அவர் வாங்குற
சங்கிலி இருக்கு, சங்கிலி நான் மாத்தி கொடுக்கணும்.
அதை மாத்திக்க.
ஒரு ஒரு ஐநூறு ஒரு ஐநூறு ஒரு ஐநூறு எடு.
இங்கதானே இருக்கான். மா- மா- தாரேன்.
ஆ, இப்ப இருக்க மாட்டேங்க ஒருத்தர்.
ஏன்னா
எனக்கு தெரியும்.
பணம் ஏப்பா?
சொல்றே கேளுப்பா.
எடு.
மாத்துப்பா.
ஒரு ஐநூறு எடு.
வா, வாணா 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 வாணா. ஏன்னா வாணா அவருக்கு
அவங்க கிடக்குற
வாணா வாணா குடினா குடினா மாட்டேன். ஏன்னா கோச்சுக்கிறாருண்ணா. ஒரு இவ்வளவு
கோபம் ஒண்ணு. இதுக்கு என்ன கோபம்? மாடு எம்மாடு.
ரைட்னா வாணா. மா- மாத்தி கொண்டா.
ஒரு ஐநூறு கொடுங்க.
மா- மாத்தி
டீ குடிச்சா நான் கொடுக்கணும்ல. ஒரு ஐநூறு கொடுங்க. என்ன வயசு பேசுறீங்க?
சாமியை வேண்டி கொண்டா. நீ பெரிய மனுஷனா? ஏன்னா, பெரிய மனுஷன் நீ வா. பெரிய மனுஷனா? பெரிய மனுஷனா கொண்டா.
இந்தா.
சாமி வேண்டி கொண்டா.
இல்ல கொடுக்கலப்பா. கண்ணு தண்ணி இருக்கட்டும்.
குடினா.
இருபத்தஞ்சு ரூபா கொடுக்குறீங்களா?
ஏன்னா ஏன்னா மாத்தி
போங்க. கத்தியா?
அதுதான் அனுபவம்.
அனுபவம் தான், அனுபவம் தான் பெருசு.
வாங்கியாச்சு, வாங்கியாச்சு.
அப்ப ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கலையே.
சரி விடுங்க, அதுக்காக விடுங்க.
வாங்கிட்டியா போறேன். சொன்னதே வாங்கி விட்டியா?
இது முதல்ல பத்து முறைக்கு மாடு கேட்டா நான் என்ன சொல்லிட்டு
நாங்க முடிஞ்சதை பார்த்தா முடியலையே.
நம்ம வயசு நம்ம குடும்பம் தானே, கொடுப்போம், நம்ம வளரட்டுமே.
முடியலையா? கொண்டு போகட்டும். நான் வேற சொல்லி நாலு வருஷம் அஜயனை காணுமான்னு வரட்டும்.
கண்டிப்பா.
ஒன்னு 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 எடுங்க.
ஒன்று ஒன்று
ஊட்டிக்குள்ள தான் போடுவாங்க. அது கவுரு முறுக்கும்.
திருமணிதான் வேட தும்புதாரம் ஒன்று போயினாலும் வேற நோய் என்ன
வாங்கிக்குவோம். ஐம்பது ரூபா நூறு ரூபாய் வாங்க முடியல, வளர்ந்து போட்டு போ.
இப்ப மாட்டுங்க.
எங்க ஐயா
இன்னைக்கு என்ன கிழமை?
மேற்க சோளம் தென் தென்வடல் இல்லைங்க. அம்மாவை பார்த்து இல்லைங்க, ஆத்தால பார்த்து இல்லைங்க.
ஐயா வாங்கய்யா. செருப்பு நீங்க கழட்டி பெரியவரே.
கழட்டிக்கிறேன் கழட்டுறேன். இப்படி வா, இந்த பக்கம் வாங்க.
இந்த பக்கம் தானே பார்க்கணும். செருப்பு கழட்டி.
சாமி மாரியாத்தா நாம கொடுத்த யோகா நாளை வரை நம்மளை தேடிட்டு வரணும்.
படி பாரு, தைக்க பாரு, அடைக்க பாரு.
சாமி பாரு.
இங்க எங்க சாமி சாமி ஆமா.
அடிப்படி பெரியவர் மாட்ட சொல்லாத.
அதெல்லாம் அவருக்கு தெரியும்.
ஐயா ரொம்ப நிழல் கட்டாதே, அந்த வெளி சன்னல் இருந்து எடுத்துக்குவேன். ஆ அஞ்சு லட்ச ரூபா.
ஏய், பின்னாடி தள்ளு. பின்னாடி போ. போ போ பின்னாடி பின்னாடி போ. அதான் கொஞ்சம் படுத்துன்னு தெரியும்.